வாராகி அம்மனுக்கு அன்னப்பாவாடை மற்றும் நெய்க்குள தரிசன காட்சி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்கின்ற விபரத்தை நான் சொல்லிடுறேன். நம்ம வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நெல்லூர்பேட்டை ஸ்ரீ தேவி வாராகி செல்லியம்மன் ஆலயத்துல ஆஷாட பஞ்சமியை முன்னிட்டு 29/6 ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிக்கு அன்னப்பாவாடை மற்றும் நெய்க்குள தரிசன காட்சி தான் இப்ப நீங்க வீடியோல பாக்குறீங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. நெய்யில வந்து அம்பாள் வந்து தரிசனம் கொடுக்குற காட்சி ரொம்ப அற்புதமா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. அந்த தரிசன காட்சி தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. ரொம்ப அற்புதமாக இந்த ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்ரீ தேவி வாராகி செல்லியம்மன் ஆலயத்துல ஒவ்வொரு பஞ்சமி தினத்திலும் அபிஷேக ஆராதனை மிக பிரம்மாண்டமா நடத்துவாங்க. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குங்க. இந்த காட்சியை பார்க்க அந்த பகுதி மக்கள் மட்டும் இல்லாம வெளியில இருந்து நிறைய பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுவாங்க. அதை எங்களால பார்க்க முடிஞ்சது. இந்த பஞ்சமி தினத்துல அந்த வாராகி அம்மனை பெண்களே சுமந்து சென்று கோயிலை சுத்தி ஒரு காட்சி பார்க்க நமக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கும். நீங்க வேலூர் குடியாத்தம் சுற்று வட்டார பகுதியில் இருந்த அடுத்த பஞ்சமி தினத்துல நம்ம செல்லியம்மன் கோயிலுக்கு கண்டிப்பா வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கும். நீங்க என்ன மனசார வேண்டுறீங்களோ கண்டிப்பா அது நிறைவேறும்னு அங்க இருக்கிற பொதுமக்கள் நமக்கு தெரிவிச்சாங்க. இந்த வீடியோவை பார்க்கிற பொதுமக்களும் சரி பக்தர்களும் சரி, உங்க கோயில்ல என்னைக்கு சிறப்புன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேலூருக்கு உட்பட்ட பகுதியில இருந்தா நாங்க வீடியோ வந்து பண்றோம். ஓவரால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இதே போல இன்ட்ரெஸ்டான வீடியோவை தொடர்ந்து நீங்க பார்க்க எங்க சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது Gudiyatham Kumar. Tata, bye bye.